வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் வரை பார்த்தோம். இப்போ ஒரு கன்னியா லக்னம் கன்னிராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய லக்னத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அது எப்படி வேலை செய்யும், இவங்களுடைய பாவகங்கள் எப்படி வேலை செய்யுங்கிறத பார்ப்போம். இந்த கன்னியா லக்னங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக வருது. இந்த ராசியினுடைய குணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறண்ட ராசி. ஸோ ஒரு நிலம் சம்பந்தமான ஒரு ராசி. குழந்தை பிறப்பை தாமதம் செய்யக்கூடிய ராசி கன்னி. பொதுவாக ஒரு கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்காரவங்க கண்டிப்பாக இவங்க வாங்கி போட்ட சொத்தை இன்னொருத்தர் அபகரிப்பாங்க, அல்லது ஆக்கிரமிப்பாங்க, அல்லது இவங்க போய் அவங்க அடுத்தவங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பாங்க. ஒரு 2 அடி 3 அடி சும்மா தானே இருக்குது, ஒரு கெட்டாமல் வச்சுருக்காரு, ஆக்கிரமிப்போம் அப்படின்னு ஆக்கிரமிப்பாங்க. ஏற்கனவே சொன்னோம், மிதுனம் வந்து ஒரு சில்லறை வர்த்தகம்னு. கன்னி வந்து பார்த்திங்கன்னா மொத்த வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ராசி கன்னி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க எதையும் சாதாரணமாக எதையும் நம்ப மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு சந்தேக பேர் வழியாக அவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு உள்ளூரில் பிழைப்பு அமைவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு பரதேச ஜீவனம் போகக்கூடிய ராசி. ஊர் விட்டு ஊர் போய் பிழைக்கக்கூடிய ராசி இந்த ராசி. இந்த லக்னத்துக்காரவங்க, இந்த ராசிக்காரவங்க வெளியூரில் போய் பிழைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பை தரும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணைகள் வச்சுருக்காங்க. பெரும்பாலும் பண்ணைகள், லைப்ரரியனாக ஒர்க் பண்ணுறாங்க, புத்தக வியாபாரம், உணவு தானிய கிடங்கு, உணவெல்லாம் வாங்கி அரிசி, உணவுப் பொருள்கள், தானியங்கள் இதில் மொத்த விலைக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இவங்க வர்றாங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு ரேஷன் கடை இருக்கும். ஒரு கன்னியா லக்னம் கன்னியாராசிக்காரங்க வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடை இருக்கும். அப்படி இல்லைன்னா இவங்க வீட்டில் இருக்கிறவங்களே ஒரு ரேஷன் கடையில் பணிபுரிகிறவங்களாக இருப்பாங்க, அல்லது ஒரு கூட்டுறவு வங்கி, கூட்டுறவுத்துறை இதில் பணிபுரிகிறவங்களாக இருப்பாங்க. ஒரு காதி கிராஃப்ட்டு இந்த மாதிரியான ஒரு துறைகளில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜோதிட அறிவு இவங்களுக்கு சூப்பராக வரும். பெரும்பாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிஞர்கள் கூடக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. ஒரு பாண்டித்தியம் பண்ணக்கூடியவங்க, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, ஒரு வேத சாஸ்திரம், ஒரு மந்திர சாஸ்திரம் அதை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வீட்டில் மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்டாக்கு வளர்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க வச்சுருக்கக்கூடிய பெரும்பாலும் ஒரு கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்காரவங்க வோடோஃபோன் சிம்மு யூஸ் பண்ணுறாங்க.
நல்லா நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். அவங்க வச்சுருக்கக்கூடிய சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வோடாஃபோன். ஏன்னா அந்த வோடாஃபோனுடைய சிம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டாக்கு தான் சிம்பிளாக இருக்கும். ஸோ கன்னி வீடுங்கிறது அவங்க வந்து கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்காரங்க டாக்கு வளர்க்குறாங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சிம் கார்டு ஒரு டூயல் சிம்மில் ஒரு சிம்மு, அப்படி இல்லைன்னா அந்த குடும்ப நபர்களில் தாய் தந்தை அந்த உறவினர்கள் அண்ணன் தம்பி அவங்களாவது கண்டிப்பாக வோடாஃபோன் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு வெள்ளருக்கு வச்சுருப்பாங்க. ஒரு பாக்கு மரம் அவங்களுக்கு ஒரு தோஷத்தை போக்கக்கூடியது. வெண்டைக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா புதன் பேரறிவு. ஸோ வெண்டைக்காய் சாப்பிடக்கூடிய நபராக இருப்பாங்க. கிழங்கு வகைகள் சாப்பிடக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி காதல் ராசி காம ராசி, எளிதில் காதல் காமம் வசப்படக்கூடிய ராசி. ஒரு கன்னியா லக்னம் கன்னியாராசிக்காரங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு குழந்தை வந்து வயிற்றில் இருக்கும்போதே இறந்து போச்சா அப்படின்னு கேட்டு நிறைய பேர் மறுக்கலை. ஐயா வயிற்றில் இருக்கும்போதே ஏதாவது குழந்தை இறந்ததுங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அக்ரி சம்மந்தமான ஒரு விஷயத்தில் அவங்க விவசாயம் சார்ந்த ஒரு துறை அவங்கள ரொம்ப ஈர்க்குது. ஜோதிடம் சார்ந்த துறையும் ஈர்க்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் அவங்க இப்போ ஒரு உதாரணமாக ஒரு 5 சென்ட்டு ஒரு 10 சென்ட்டில் வீடு கட்டி குடியிருந்தால் கூட அந்த வீட்டில் ஒரு காய்கறி வளர்ப்பு, ஒரு வெண்டை செடி, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது. வாழை மரத்தை விரும்புவாங்க. வாழை மரத்தை விரும்புவாங்க. அவங்க வீட்டில் பெரும்பாலும் அதாவது இந்த குழந்தைகள் பிறந்து பூ பெய்திராமல், அதாவது வயதுக்கு வராமல் இறந்து போன ஒரு பெண் தெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிடுவாங்க. அதே மாதிரி கன்னிமார் கருப்பராயன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தெய்வங்களை கன்னி தேவதைகளை வணங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழை மரம் கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கும். உத்தர நட்சத்திரம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சிம்மத்துலேயும் சொன்னோம். சிம்மராசிக்கு என்ன உத்தர நட்சத்திரத்தினுடைய குணம் இருக்குமோ அதே குணம் இந்த கன்னியிலையும் உண்டு. ஹஸ்த நட்சத்திரமாக இருக்குன்னு வைங்களேன், பெண்ணாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் ஒரு போராட்டம் இருந்தே தீருது. பெண்ணாக இருந்தால் மிக மிக அவங்க போராடுறாங்க. இவங்க பேச்சை நம்பி நம்ம இறங்கக்கூடாது. உதாரணமாக ஒரு கன்னியா ராசி ஹஸ்த நட்சத்திரம், அவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறத நம்பி நாம் ஒரு தொழில் தொடங்குறதோ, இல்லை உதாரணமாக ஒரு கன்னியா லக்னம் கன்னியா ராசி ஒரு ஹஸ்த நட்சத்திரம் ஒரு பெண் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்பி நம்ம போனோம்னா வீண் பழியையும் வீண் பிரச்சனையும் நாம் சந்திக்கிறோம். அதே மாதிரி காதல் திருமணம் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு. உறவில் திருமணம் முடித்தவர்கள் கண்டிப்பாக உண்டு. 2 திருமணம் முடித்தவர்கள் கண்டிப்பாக உண்டு. குழந்தை பிறந்தவுடன் பிரிவை ஏற்படுகிறது அஸ்த நட்சத்திரத்திற்கு. அதே மாதிரி புத்திரதோஷ நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அதே மாதிரி புத்திர தோஷ நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். முதல் திருமணம் அவங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதில்லை. 2 திருமணம் முடித்தவர்கள் அவர்களுக்கு உண்டு, அவர்கள் வீட்டில் ஒருவர் உண்டு. தாய் வழியில் அல்லது தந்தை வழியில் அல்லது உறவில் காதல் திருமணம் முடித்தவர் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் கண்டிப்பாக சொத்து இருக்கும்.
உதாரணமாக ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்தாச்சு, பொண்ணு கோவிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த பெண்ணு சித்திர நட்சத்திரமாக இருந்தால் அம்மா கண்டிப்பாக உங்கள் கணவரோட போய் சேர்ந்துருவீங்க. பிரிந்தவர்கள் சேரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். ஸோ கன்னியா ராசி சித்திரை நட்சத்திரம் அல்லது கன்னியா லக்னம் சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் அக்குடும்பத்தில் பிரிந்து சேர்ந்தவர்கள் உண்டு. அதே மாதிரி மனைவி பேரில் சொத்து உண்டு. ஆசிரியர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. பொதுவாக கன்னியா லக்னமே அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு டீச்சிங் பண்ணக்கூடியவங்க, கேஷ் எண்ணக்கூடியவங்க, அதே மாதிரி அந்த இன்கம் டேக்ஸ், சேல்ஸ் டேக்ஸ் இந்த மாதிரியான துறையில் பணிபுரிகிறவங்க, பேங்க் ஆடிட்டர் இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, ஜோதிடர் கண்டிப்பாக உண்டு உண்டு. சரி, இனி 12 பாவகங்களை பற்றி பார்ப்போம். அன்பர்களே, இப்போ நம்ம கன்னியா லக்னத்திற்கு இந்த 1லிருந்து 12 பாவகங்கள் எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போம். பொதுவாக கன்னியா லக்னம் 1ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதி. இவங்க லக்னத்திற்கு 1ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதி. சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு 100% உண்டு. அதே மாதிரி இவங்க பிறந்து ஒரு 10 வயசில் ஒரு கர்மம் நடந்திருக்கும். இந்த ஜாதகர் பிறந்து ஒரு கன்னியா லக்னம் கன்னியாராசி அவங்க பிறந்து ஒரு 10 வயசுக்குள்ளே ஒரு கர்மம் நடந்திருக்கும். நல்ல தொழில், நல்ல வளர்ச்சி அவங்களுக்கு உண்டு, நல்ல பதவி அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஜீவன குறைவு அவங்களுக்கு இருக்காது. எப்பயுமே அவங்க ஒரு தான தர்மத்தில் ரொம்ப கெட்டிக்காரவங்களாக இருப்பாங்க. ஏன்னா லக்னாதிபதியே 10ஆம் அதிபதியாக வர்றதுனால தான தர்மம், அதுவும் அன்னதானம் நிறைய செய்வாங்க. கோயிலில் போய் நிறைய அன்னதானம் செய்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. மொத்த வியாபாரம் பண்ணத்தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில், உதாரணமாக வங்கித்துறை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நூலகத்துறை, லைப்ரரி, நூலகத்துறை, புத்தகம் பிஸ்னஸ், அதாவது புக்ஸ் சம்மந்தமான ஸ்டேஷனரி சம்மந்தமான பிஸ்னஸ், ஸோ அது மாதிரி இன்சூரன்ஸ், பேங்க்கு, இது மாதிரியான துறைகளில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஆன்மீக ஞானம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்பீச்சு நல்லா பேசுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ரெண்டாம் அதிபதியே ஒன்பதாம் அதிபதி. ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதியும் சுக்கிரன். சுக்கிரன் என்பது மனைவியை சொல்வதால் மனைவி மூலம் ஆதாயம் வருமானம் உண்டு. மனைவி ஆசிரியராக இருப்பாங்க. அந்த வீட்டில் ஒரு வாக்கால் தொழில், பேச்சால் தொழில் செய்யக்கூடிய நபர் இருப்பாங்க. ஒரு ஜோதிடர் அல்லது ஆசிரியர் அல்லது ஒரு மேடை பேச்சாளர், அந்த மூலமாக அவங்களுக்கு வருமானம் உண்டு. ஒன்பதாம் இடம் தந்தை, 2 வருமானம். தந்தையால் வருமானம் ஆதாயம் 100% உண்டு. ஒன்பதாம் இடம் தந்தை, ரெண்டாம் இடம் வருமானம். ஸோ தந்தையுடைய தொழிலை செய்யக்கூடியவங்களாக அவங்க இருக்காங்க. அதே மாதிரியே வாக்கு சாதுர்த்தியம் அவங்கக்கிட்ட உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவராக ஜாதகரும் இருப்பார், ஜாதகருடைய தந்தையும் இருப்பார். இரண்டாம் இடம் வாக்கு, ஒன்பதாம் இடம் தந்தை.
ஆன்மீக பேச்சு அவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு ஸ்பிரிச்சுவலை பற்றி பேசுவாங்க. பொருளாதாரம் எப்பையும் அவங்களுக்கு கஷ்டத்தை தராது. ஏன்னா 9ஆம் இடம் என்பது பாக்கியம், 2ஆம் இடம் என்பது வருமானம். சரளமாக பணம் புழங்கிக்கிட்டே அவங்கக்கிட்ட இருக்கும். 3ஆம் அதிபதியே 8ஆம் அதிபதி. சகோதரன் பெரும்பாலும் இல்லை, இருந்தால் சகோதரனுடன் மனக்கசப்பு உண்டு. இருந்தால் சகோதரருக்கு வழக்கும் விபத்தும் பிரச்சனையும் உண்டு. ஒரு ஆவணத்தினால இவங்களுக்கு வழக்கு வந்துடும். 3ஆம் இடம் ரெக்கார்டு, அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். உதாரணமாக ஒரு கன்னியா லக்னம் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஸ்டாக் வச்சுருக்கக்கூடிய பொருளுக்கும் அவங்க வாங்கியதற்கான பில்லும் சரியாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்து நிறைய பொருளாதாரத்தை அரசாங்கத்துக்கு தெண்டங்கட்டக்கூடிய சூழல் அவங்களுக்கு ஏற்படும். 3ஆம் இடம் ஆவணம், 8ஆம் இடம் தொலைந்து போகுதல். 3ஆம் இடம் ஆவணம், 8ஆம் இடம் வழக்கு. ஆவணத்தினால் வழக்கு. இவங்க பேசக்கூடியதை எதிராளி ரெக்கார்ட் பண்ணி வழக்காக கொண்டு வருவாங்க. சகோதரன் இருந்தால் சகோதரனுக்கு வழக்கு விபத்து உண்டு. அதே மாதிரி ஒரு எல்லை பிரச்சனையால் 3ஆம் இடம் எல்லை டாக்குமெண்ட், அதனால் வழக்கும் விபத்தும் ஜாதகருக்கு உண்டு. அதே மாதிரி 3ஆம் இடம் கண் காது மூக்கு தொண்டை, ஒரு ENT problem கண்டிப்பாக உண்டு. பாக பிரிவினை கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் இந்த ஜாதக. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் உண்டு. அதே மாதிரி மொட்டை கடிதாசி இவங்க மேலே யாராவது போட்டுருவாங்க, அல்லது இவங்களே மொட்டை கடிதாசி போடுவாங்க. இன்றைக்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, தகவல் அறியும் சட்டம்னு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை போட்டு பிரச்சனையை சந்திப்பாங்க. 4ஆம் அதிபதியே 7ஆம் அதிபதி. உள்ளூரில் மனைவி இருப்பாங்க, மனைவி பேரில் சொத்து இருக்கும். 4ஆம் இடம் உறவு, உறவில் திருமணம். பெரும்பாலும் 4ஆம் இடம் உறவு, பெரும்பாலும் கன்னியா லக்னத்திற்கு 4ஆம் இடம் உறவு, 4ஆம் இடம் தாய். ஸோ தாய் வழி உறவில் அல்லது உறவில் திருமணம். 4ஆம் இடம் உறவு, 7ஆம் இடம் திருமணம். 4ஆம் இடம் உறவு, 7ஆம் இடம் திருமணம். 4ஆம் இடம் உள்ளூர், 7ஆம் இடம் திருமணம். உள்ளூரிலேயே உறவிலேயே அவங்களுக்கு திருமணம் ஏற்படுகிறது. 4ஆம் இடம் தாய், தாய் வழியில் பெண் அமைகிறது. நண்பர்களுக்கு சொத்து உண்டு. சொத்துள்ள நண்பர்கள், சொத்துள்ள மனைவி, மனைவியினால் சுகம் ஜாதகருக்கு உண்டு. அதுபோல் ஆடை ஆபரணம் கண்டிப்பாக இவங்களுக்கு சேரும். 4ஆம் இடம் ஆடை, 4ஆம் இடம் ஆபரணம், அதெல்லாம் சொத்து இவங்களுக்கெல்லாம் உண்டு. அதே மாதிரி இவங்க லக்கணத்துக்கு 5 6 கூடையவர். உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. ரெண்டு ஆண் அல்லது 2 பெண் குழந்தை இவங்களுக்கு உண்டு. தாமத குழந்தை உண்டு. புத்திர தடை உண்டு. மருத்துவத்தின் மூலம் குழந்தை பேறு தாமதமாகி மருத்துவத்தின் மூலம் குழந்தை ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடம் குழந்தை, 6ஆம் இடம் தாமதம். ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதியே சனி, ஆறாம் அதிபதி சனி. சனி ஸ்லோ பிளானட்டாக இருப்பதால் குழந்தை கன்னியா லக்னத்திற்கு தாமதமாக வருகிறது அல்லது மந்த புத்தி கொண்ட குழந்தையாக இருக்கிறார்கள். குழந்தைக்கு விபத்து பிரச்சனை ஏற்படுகிறது. அஞ்சாம் இடம் குலதெய்வம், குலதெய்வ கும்பிட தடை ஏற்படுகிறது அல்லது குலதெய்வம் கும்பிட போன இடத்தில் சண்டை சச்சரவு வழக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. மேற்கல்வியில் தடை ஏற்படுகிறது. குழந்தையால் கடன் அல்லது குழந்தைக்காக கடன். அன்னைக்கு ஒரு அன்பர் வர்றாரு, கன்னியா லக்னம், 5க்கும் 6க்கும் உடையவர் ஒருவரே. ஐயா உங்கள் குழந்தையால் கடன் வந்துச்சான்னு கேட்டால் 100% கரெக்டுங்கிறார். உங்கள் மாமாவுக்கு கடன் நோய் பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டால் ஆமாம் மாமா பெரிய கடனாளி ஆனார், மாமாவுக்கு தீராத நோய் இருந்ததுங்கிறாரு. ஐயா குழந்தைக்கு குலதெய்வம் கும்பிட தடை ஏற்பட்டதான்னு கேட்டால் ஆமாம் குலதெய்வம் கும்பிட தடை ஏற்பட்டது. குலதெய்வம் கும்பிட போன இடத்துல சண்டை சச்சரவு வந்ததா என்று கேட்டால் ஆமாம் அங்கே வந்த இடத்துல சண்டையும் சச்சரவும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தையால் கடன், உங்கள் குழந்தையால் உங்களுக்கு கடன் ஆச்சான்னா ஆமாம் குழந்தையால் கடன் ஆச்சுங்கிறார். ஸோ இது கன்னியா லக்கணம் கன்னியாராசிக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். 11ஆம் அதிபதியே சந்திரன், பிரயாணங்கள் அதிகம். இந்த லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி ஒத்த வீடுக்கான கிரகம், பிரயாணங்கள் அதிகம். இவங்க திட்டமிடாத பிரயாணமாக இருக்கும். இவங்களுக்கு திட்டமிடாத பிரயாணமாக இருக்கும். இவங்களுக்கு மூத்தவங்க பெரும்பாலும் இருந்தாங்கன்னா அவங்களுடைய அனுகிரகம் இவங்களுக்கு கிடைக்கிது. அவங்க இவங்களுக்கு ஆசி கொடுக்குறாங்க, பொருளாதார சப்போர்ட் பண்ணுறாங்க. சந்திரன் தாயார் கிரகமாக இருப்பதால் கன்னியா லக்னத்திற்கு தாயாரால் ஆதரவும் அனுகிரகமும் கிடைக்கிறது. மூத்தவங்களால் ஆதாயமும் அனுகிரகமும் கிடைக்கிறது. இப்போ கன்னியா லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக சூரியன் வருவதால் இவங்க வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த பகுதியில் போய் வாழணும், வசிக்கணும், சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நிறையா இருக்கும். நிறைய கும்பாபிஷேகங்கள் நிகழ்ச்சியில், இவங்க கலந்துக்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய குருமார்களுடைய ஆசி அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த பித்த வெடிப்பு, எரிச்சல், கால் பாதங்களில் தொந்தரவு இருக்கும். ஏன்னா சூரியன் உஷ்ண கிரகம், 12ஆம் இடங்கிறது பாதம். அதில் வந்து இவங்களுக்கு காலில் பித்த வெடிப்பு, கால் எரிச்சல் அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இவங்க மேக்சிமம் பார்த்திங்கன்னா இரவு தூங்குறதுக்கு லேட் ஆகுது. அதே மாதிரி பகல் தூக்கத்தை ரொம்ப விரும்புவாங்க. பகல் தூக்கத்தை ரொம்ப விரும்புவாங்க. 12ஆம் இடம் மோட்சஸ்தானமாக சூரியனுடைய வீடாக இருப்பதால் நிறைய ஜீவசமாதி வழிபாடு, நிறைய கோயில் பிரயாணம், அதுவும் மலை கோயிலுக்கு ரொம்ப ரசித்து விரும்பி போவாங்க. ஸோ இதுவரை நம்ம இந்த கன்னியா லக்கணத்திற்கு 12 பாவகங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் விவரமாக எங்களிடம் படிக்க ஆர்வம் கொண்ட நபர்கள் எங்கள் ப்ரோக்ராமை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரில் வந்து படிக்க விரும்பக்கூடியவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய வெப்சைட் முகவரி www.srijothidapeedam.com, இதை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் என்றும் எதிர்பார்க்கும் நான் உங்கள் பண்டிட் விஜய். வணக்கம். வாழ்க வளமுடன்.